சர்வலோகத்தின் தேவனாகிய கர்த்தர், நம் அருமை இரட்சகர், மகிமையின் தேவனாகிய ஒன்றான தந்தையின் வருகை நாட்கள் நம்மை நோக்கி மிகவும் தீவிரமாய் வந்து கொண்டிருக்கின்றபடியினால் அவருடைய வருகையில் நாம் அனைவரும் சேர்ந்து கொள்ளத்தக்கதாக, அவரால் நாம் அனைவரும் சேர்த்து கொள்ளப்படும்படியாக, அவர் விரும்புகின்றபடியான பரிசுத்தத்திலும் பக்தியிலும் அவர் எதிர்பார்க்கின்றபடியான பூரண தேவ சாயலை நாம் அடைந்து கொள்வதற்கு ஏதுகரமாய் நம் தேவன் நாம் எதிர்பார்க்கின்றபடியாக பூர்ண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்டவர்களாக நாம் ஆயத்தமாக வேண்டும் என்று வேதாகமத்தின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அநேக இடங்களிலே எழுதி அறிவுறுத்தி நமக்கு ஆலோசனைகளை கொடுத்து ஆயத்தமாகும்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடியினால் இந்த நாளிலும் நம் ஆண்டவர் தமது வருகைக்கென்று நாம் ஒவ்வொருவரும் பூர்ண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்டவர்களாய் காணப்பட அதற்கு ஏதுகரமான தம்முடைய சத்திய வசனங்களை நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்து நம்மை ஆயத்தப்படுத்தி அருள ஒரு இமைப்பொழுது நம்முடைய கண்களை மூடி பரிசுத்த நம் அன்பின் பிதாவை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான பரிசுத்த பிதாவாகிய தேவனே, நீர் பூர்ண பரிசுத்தமுள்ள தேவனாக வர இருக்கின்றபடியினால் உம்முடைய பரிசுத்தமான வருகைக்கென்று ஆயத்தமாகின்றவர்களும் பூர்ண பரிசுத்தமான மகிமையின் சாயலை அடைந்து கொள்வதற்கான அத்தனை ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்வதற்கு தகுதியான பரிசுத்தத்தை நாங்கள் அடைந்து கொண்டவர்களாய் காணப்பட நீர் விரும்புகின்றபடியினால் அன்பு பிதாவே, அதற்கு உரியதான தம்முடைய சத்திய வசனங்களை எங்களுக்கு நீர் தந்து நாங்கள் தியானம் செய்து ஆயத்தமாகி உம்முடைய வருகையிலே உம்மால் நாங்கள் சேர்த்து கொள்ளப்பட இரக்கம் செய்யும்படி ஜெபிக்கிறோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் பல இடங்களிலே அவருடைய பரிசுத்தத்தை குறித்தும் அவரை பற்றி கொள்கின்றவர்கள் அடைய வேண்டிய பரிசுத்தத்தை குறித்தும் ஆவியானவரை கொண்டு அநேக இடங்களிலே எழுதி வைத்திருப்பதை நாம் வாசிக்க முடிகிறது. பொதுவாக இந்த நாட்களிலே நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
கிறிஸ்துவுக்குள்ளானவர்களாக வாழ்கின்ற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் வருகைக்கென்று ஆயத்தமாகும்படியாக நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம் நம் ஆண்டவரால். அவருடைய வருகையோ பூர்ண பரிசுத்தத்தை உடையவராக வர இருக்கின்றபடியினால் எவ்வளவேனும் இருள் இல்லாத, எவ்வளவேனும் குறைவற்ற நிலையிலே பூர்ண பரிசுத்தமான தேவனாக அல்லது பூர்ண பரிசுத்தமான ஆண்டவராக மணவாளனாக அவர் வர இருக்கின்றபடியினால் அவரை சந்திக்க ஆயத்தமாகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள்ளானவர்களாக வாழ்கின்றவர்கள் மாத்திரமல்ல, கிறிஸ்துவனுடைய பரிசுத்துவத்தையும் உடையவர்களாய் அவர்கள் ஆயத்தமாக வேண்டும் என்றே நம் ஆண்டவரும் நம்மில் எதிர்பார்க்கிறார். வேதாகமத்திலே அப்போஸ்தலனாகிய பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் நிருபம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா சுசி நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம் என்று வாசிக்கிறோம். பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் பரிசுத்தம் ஆக்கப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதில் மிகவும் தாகத்தோடு காணப்படுகிறார். நாம் நம்முடைய சரீரத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா விதமான அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் என்று சுத்திகரிப்பின் பூர்ண பரிசுத்தம் நிலையை நாம் அடைந்தவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த நிலையை குறித்து வேதாகமத்திலே நாம் எபேசியருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சி அளவுக்கு தக்க பூர்ண புருஷராக வரைக்கும் என்று நாம் அறிய முடிகிறது. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது அவரோடு சேர்ந்து கொள்கின்றவர்கள் ஒவ்வொருவருமே கிறிஸ்துவுக்குள் பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்டவர்களாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அழைக்கப்படுகிறோம். வேதாகமத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுருவானவர் எழுதுகிறார். தம்முடைய முதலாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆகையால் நீங்கள் உங்கள் மனதினாரை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூர்ண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி நீ நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி அடைந்து கொள்ளத்தக்கதாக அழைக்கப்படுகிறதான நாம் நம்முடைய கிரியைகள் எல்லாவற்றிலும் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக, பூர்ண பரிசுத்தம் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று நம் ஆண்டவரும் நம்மில் எதிர்பார்க்கிறார். பழைய ஏற்பாடு காலத்திலும் புதிய ஏற்பாடு காலத்திலும் ஆண்டவர் பூர்ண மகிமையுள்ள பூரண பரிசுத்தமுள்ள தேவனாக இருப்பதாகவே நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே புதிய ஏற்பாடு காலத்திலே மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பரமபிதா பூரண சற்குணமானவராய் இருக்கிறார், பூர்ணமான தேவனாக இருக்கிறார். எந்த விதத்திலும் குறைவில்லாத தேவனாக, மகிமையின் தேவனாக அவர் இருக்கின்றபடியினாலே அவரை தேவனாக ஏற்று ஆராதிக்கின்ற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருமே பூர்ண பரிசுத்தத்தை உடையவர்களாய் காணப்பட வேண்டும், ஆயத்தமாக வேண்டும் என்று வேதாகமத்திலே நாம் அறிய முடிகிறது. சோத்திரம். வேதாகமத்தில் பழைய ஏற்பாடு காலத்திலே நாம் வாசிக்கிறோம். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாடு காலத்தில் ஆனாலும் சரி, நம் ஆண்டவராகிய தேவன் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லுகிறார். லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்கிறார். நம்முடைய தேவன், நம்மால் ஆராதிக்கப்படுகின்ற தேவன் பூர்ண பரிசுத்தத்தை உடையவரானபடியினால் அவரை சந்திக்க ஆயத்தமாகின்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நம் ஆண்டவர் நம்மில் எதிர்பார்க்கிறார். வேதாகமத்திலே கொலோசியருக்கு எழுதிய நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது, சகல பரிபூர்ணமும் அவருக்குள்ளே வாசமாயிருக்கவும் என்று வாசிக்கிறோம். நம் ஆண்டவர் சகலமும் பரிபூர்ணம் உள்ளவராக இருக்கிறார். அவர் வேதாகமத்திலே ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கின்றபடி, தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை, இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. தேவனாகிய கர்த்தர் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவில் எவ்வளவேனும் இருள் இல்லாத தேவனாக, அவர் பூர்ண பரிசுத்தமுள்ள தெய்வமாக இருக்கின்றபடினால் அவருடைய வருகைக்கென்று ஆயத்தமாக விரும்புகிற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருமே தேவனுடைய பரிசுத்தத்தை அடைந்து கொண்டவர்களாய், பரிசுத்தத்திலும் பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்டவர்களாய் காணப்பட வேண்டும் என்று நம் ஆண்டவரும் எதிர்பார்க்கிறார். வேதாகமத்திலே ஒன்று கொரிந்தியருக்கு எழுதிய நிருபம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவர் வருகின்ற நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி, முடிவு பரியந்தமும் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று நாம் அறிய முடிகிறது அல்லவா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவர் பரிசுத்தமுள்ள தேவனாக, பூர்ண பரிசுத்தமுள்ள ஆண்டவராக வரப்போகிறார். எவ்வளவு இருள் இல்லாத தேவனாக வரப்போகின்றபடியினால் அவர் வரும் நாளிலே நீங்கள் குற்றமற்றவர்களாய் பூர்ண பரிசுத்தத்தை அணிந்து கொண்டவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதில் நம் ஆண்டவர் அதிகம் அதிகமாக நாம் எதிர்பார்க்கிறதாகவே நாம் அறிய முடிகிறது. எபேசியருக்கு எழுதிய நிருபம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல் நாம் வாசிக்கின்ற பொழுது, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவருமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே நாம் குற்றமில்லாதவர்களாய் இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருக்கிறோம். தொடர்ந்து ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம், பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக என்று வாசிக்கின்றபடி, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பூர்ண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமே கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னத்திற்குள் அவர்கள் பிரவேசிக்க முடியும் என்றே நாம் வேதத்தின் வழியாக அறிய முடிகிறது. வேதாகமத்திலே எபேசியருக்கு எழுதிய நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் கூட வாசிக்க முடிகிறது. இப்படி பூர்ண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்ட பக்தர்களுடைய ஐக்கியம் என்ற சபையை அல்லது பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் என்ற சபையை ஆண்டவர் தமக்கு முன்பாக பரிசுத்தமான சபையாக, கரைதிரை முதலானவை ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழை அற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாம் அதற்கு ஒப்பு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தமுள்ள தேவனாக இருக்கின்றபடியினால் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக விரும்புகின்ற சபைகளையும் ஊழியர்களையும் விசுவாசிகளையும் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் மகிமையை அணிந்து கொண்டவர்களாகவும் அவர்கள் ஆயத்தமாக வேண்டும் என்று ஆண்டவராகிய தேவன் எதிர்பார்க்கின்றபடியினால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். வருகையிலே நாம் கரைதலை ஒன்றுமில்லாதவர்களாக மாத்திரமல்ல, பரிசுத்தமானவர்களாக, அந்த பரிசுத்தமானது நமக்கு மகிமையை வருஷிக்க கூடியதாக, மகிமையை அணிந்து கொள்ள செய்கின்றதாக நம்மை ஆயத்தமாக வேண்டும், நாம் ஆயத்தமாக வேண்டும் என்று நம் ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். வேதாகமத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே என்று வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்முடைய தேவன் நம்மை தம்முடைய நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பூரண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்ட ஒவ்வொருவரையும் தேவனாய் கர்த்தர் பூரண பரிசுத்தத்தை அடைந்து கொண்டவர்களை தம்முடைய நித்திய மகிமைக்குள்ளானவர்களாக அவர்களை அழைத்திருப்பதாகவே நாம் அறிய முடிகிறது. அருமையான தேவனுடைய சந்ததிகளை ஆனபடினாலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பூர்ண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்டவர்களாய், பூரண மகிமை சாயல் அடைந்து கொண்டவர்களாய் நாம் ஆயத்தமாக வேண்டும் என்று நம் ஆண்டவர் நம்மில் எதிர்பார்த்து அழைக்கின்றார். வேதாகமத்திலே ஒன்று தெசலோனிக்கேயருக்கு எழுதிய நிருபம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்றாம் வசனங்களை நான் வாசிக்கின்ற பொழுது, நாங்கள் உங்களிடத்தில் வைத்திருக்கிற அன்பு கோப்பாய் நீங்களும் ஒருவரிடத்தில் ஒருவர் வைக்கும் அன்பிலும் மற்றெல்லாம் மனுஷரிடத்தில் வைக்கும் அன்பிலும் கர்த்தர் உங்களை பெருகவும் நிலைத்தவும் செய்து, இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடு கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தமுள்ளவாய் இருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய தேவன் வரும்போது நம்முடைய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தமுள்ளவாய் இருக்கும்படி நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம். பிழையற்ற பரிசுத்தம் என்றால் பூர்ண பரிசுத்தத்தை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று நம் ஆண்டவரும் எதிர்பார்க்கிறார். பழைய ஏற்பாடு காலத்திலே தேவன் தமது ஜனங்களை அழைத்தார். அழைக்கப்பட்ட அவர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக ஆண்டவராகிய நம் தேவன் இளங்காலை வெள்ளாட்டுக்கடாக்கள் ரத்தத்தை அவர் ஏற்படுத்தி அவர்களுடைய ரத்தத்தினாலே அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட தேவன் விரும்பினார் என்றே நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே நாம் பல இடங்களிலே நாம் வாசிக்கின்றபடி எபிரேயருக்கு நிருபம் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்றபடி, காளை வெள்ளாட்டுக்கடா இவருடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே என்று நாம் அறிய முடிகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் பழைய ஏற்பாடு காலத்திலே பூர்ண பரிசுத்தத்தை ஜனங்கள் சிறுவேலர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ரத்தம் சிந்துதல் என்று பாவ மன்னிப்பு இல்லை என்று எபிரேயருக்கு நிரு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றபடி, நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் ரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படும், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. ஆனபடினாலே மன்னிப்பை மனுக்குலம் அடைந்து கொள்ள ரத்தம் சிந்தியாக வேண்டும். அதற்காக பழைய ஏற்பாடு காலத்தில் இளங்காலை வெள்ளாட்டுக்கடாக்களை பலியாக செலுத்தி அவர்களுடைய ரத்தம் தெளிக்கப்பட்டவர்களாய் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாய் ஆண்டவரை சந்திக்க அவர்கள் மகாபரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்கின்றவர்களாய் அழைக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த இளங்காலை வெள்ளாட்டுக்கடாக்கள் ரத்தம் அவர்களை பூர்ண பரிசுத்தவான்களாக மாற்ற முடியவில்லை. கொஞ்சம் குறைய மாத்திரமே அவர்கள் பரிசுத்தமானவர்களாக மாற்றப்பட்டார்கள். அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்ட கொஞ்சம் குறைய பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்ட அவர்களால் நடப்பிக்கப்படுகின்ற ஆராதனைகளும் கூட வேதாகமத்திலே பூர்ணப்படுத்தப்படாத ஆராதனையாக இருந்ததாக நாம் அறிய முடிகிறது. எபிரேயர்களின் நிருபம் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறபடி, பூர்ணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டு என்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா என்று வேதம் சொல்லுகிறது. பூர்ணப்படுத்தாத ஆராதனைகளை அவர்கள் ஆராதித்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் ஆராதிக்கின்ற ஆராதனையானது ஒரு நிழலாட்டமான ஆராதனையாக இருந்ததாகவே எபிரேயருக்கு எழுதிய நிருபம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கின்றபடி, இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கு நிழலுக்கும் ஒத்திருக்கிறது என்று வாசிக்கிறோம். பரலோகத்தில் உண்டாயிருக்கிற ஆராதனையாக அல்ல, அதனுடைய சாயலுக்கும் நிழலுக்கும் ஒப்பானதாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஆனபடியினாலே இவர்கள் அடையக்கூடிய மகிமையின் சாயலையும் கூட நாம் எபிரேயருக்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறோம். ஆதலால் பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் இப்படிப்பட்ட பலிகளினால் சுத்திகரிக்கப்பட வேண்டியதா இருந்தது. பரலோகத்தில் பிரவேசிக்கக்கூடியவர்கள் இவர்கள் பரலோகத்தில் உள்ளவர்களாக அல்ல, பரலோகத்தின் சாயலை மாத்திரமே இவர்கள் காண்கிறவர்களாக, பரலோகத்தின் சாயலை அடைந்து கொள்கிறவர்களாக மாத்திரம் இவர்கள் இருக்கின்ற பரிசுத்தவத்தை அடைய முடிந்தது என்று நாம் அறிய முடிகிறது. ஆனபடியினால் பழைய ஏற்பாடு காலத்தில் உண்டான பாவ நிவாரண பலியால் சிந்தப்பட்ட ரத்தமோ, அந்த ரத்தத்தினால் மீட்கப்பட்டவருடைய ஐக்கியத்தின் ஆராதனைகளோ அவர்களை பூர்ணப்படுத்த மாட்டாதபடியினால் அவர்கள் மகாபரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசிக்க கூடாதவராய் போனார்கள் என்றே நாம் வேதத்தின் மூலமாக நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்தில் எபிரேயருக்கு எழுதிய நிருபம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது நாற்பது வசனங்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணினதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை இல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானது ஒன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார் என்று வாசிக்கிறோம். ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவர் பூர்ண பரிசுத்தவத்தை அடையாதபடியினால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானை இவர்கள் அடையாமற் போனார்கள். அழைக்கப்பட்ட அனைவரும் அடையாமற் போனார்கள். இதன் இதனுடைய உட்பொருளாகிய சீயோனை இவர்கள் அடையாமற் போனார்கள். நாற்பதாவது வசனத்தை வாசிக்கிறோம். அவர் நம்மை இல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு என்று வாசிக்கின்றபடி புதிய ஏற்பாடு காலத்தில் பூர்ண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்டவர்களான பரிசுத்தவான்கள் முதலாவது சீயோனில் பிரவேசிக்கவும், அதன் பிறகு இவர்கள் பிரவேசிக்கும்படியான ஒரு நியமங்களை ஏற்படுத்தப்பட வேண்டியதாயிற்று என்று நாம் அறிய முடிகிறது. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இரண்டாம் திரைக்குள்ளே மகா பரிசுத்த ஸ்தலம் என்னப்பட்ட கூடாரம் இருந்தது என்று வாசிக்க முடிகிறது. ஆக இந்த மகா பரிசுத்த ஸ்தலமானது மாதிரியானதே என்றே நாம் வாசிக்க முடிகிறது. எபிரேயருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார். மாதிரியின்படியான ஆசரிப்பு கூடாரமே, மாதிரியின்படியான வாசஸ்தலமே, மாதிரியின்படியாக இவர்கள் பிரவேசிக்கக்கூடிய வாசஸ்தலம் மெய்யான வாசஸ்தலமாக இராதபடி ஒரு மாதிரியானதாக இருக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாடு கால பக்தர்களாகிய நமக்கோ நம் ஆண்டவரால் அருளப்பட்ட வாக்குத்தத்தமாவது யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்கின்றபடி, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலம் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல சேர்த்துக் கொள்வேன் என்று தேவன் சொல்கிறார். புதிய ஏற்பாடு கால பக்தர்களாகிய நமக்கு நம் ஆண்டவரால் அருளப்படுகின்ற வாக்குத்தத்தமாவது நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனபடினாலே பழைய ஏற்பாடு கால பக்தர்களை காட்டிலும் புதிய ஏற்பாடு கால பக்தர்களாகிய நாமோ ஆண்டவர் இருக்கக்கூடிய மகாபரிசுத்த ஸ்தலமாகிய சீயோனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறபடினால் நாம் ஒவ்வொருவரும் நாம் தேவனாய் கர்த்தர் இருக்கக்கூடிய பூர்ண பரிசுத்தத்தை பற்றி கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றே நாம் அறிவிக்கப்படுகிறோம், அழைக்கப்படுகிறோம். வேதாகமத்திலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின்படியாய் புதிய ஏற்பாடு கால பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவரால் அருளப்படக்கூடிய அநேக வாக்குத்தத்தங்களை நாம் அடைய முடிகிறது. பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய மணவாட்டியாக அவர்கள் ஆயத்தமாகிறார்கள். வேதாகமத்தில் வெளிப்படுத்திய விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கின்றபடி, யோவானாகிய நான் புதிய எருசலேமாய் பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்து வாசிக்கிறோம். தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல. இதே அதிகாரத்திலே ஒன்பது பத்து வசனங்களில் வாசிக்கிறோம். நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானுடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி பெரிது உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேலே என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது எனக்கு காண்பித்தான் என்று வாசிக்க முடிகிறது. நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கின்ற பொழுது தேவனுடைய பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய மகிமையை அடைந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். தேவனுடைய மகிமையின் சாயலை உடையவர்களாக பிரவேசிக்கிறார்கள். தேவனுக்குள்ளானவர்களாக பிரவேசிக்கிறார்கள். வேதாகமத்திலே வெளிப்படுத்திய விசேஷ மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கின்ற பொழுது, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனும் அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பூர்ண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருமே தேவனுடைய சிங்காசனத்தில் அமர்ந்து கொள்ளும் சிலாக்கியத்தை அடைகிறார்கள். தேவனுடைய சாயலை அடைந்து கொள்கிறார்கள். தேவனுடைய சிங்காசனத்தை சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். சிங்காசனம் என்றால் அது ஆளுகையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு சேர்ந்து ஆளுகை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். வேதாகமத்திலே வெளிப்படுத்தும் விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கின்ற பொழுது, எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியருமாக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாள்வோம் என்று புதிய பாட்டை பாடினார் என்று வாசிக்கிறோம். இவர்கள் சிங்காசனத்தை சுதந்திரித்துக் கொண்ட இவர்கள் ஆண்டவரோடு சேர்ந்து பூமியை ஆட்சி செய்கிறார்கள். எவ்வளவு ஆண்டு காலங்கள் ஆட்சி செய்கிறார்கள் என்று வேதத்தில் வாசிக்கின்ற பொழுது வெளிப்படுத்தும் விசேஷம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கின்ற பொழுது, அவர் உயிர்த்து கிறிஸ்துவுடன் கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார் என்று நாம் வாசிக்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்டவர்களாய், நாம் பூர்ண மகிமையின் சாயலை அடைந்து கொண்டவர்களாய், ஆண்டவருடைய வருகைக்கென்று ஆயத்தமானவர்களாய் காணப்படுவோமானால் ஆண்டவரோடு சேர்ந்து நம் பூமியிலே ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கடைவது மாத்திரமல்ல, ஆண்டவரோடு சேர்ந்து நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக காணப்படுவோம் என்று நாம் அறிய முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், வேதாகமத்திலே வெளிப்படுத்தும் விசேஷம் பதினான்காம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்தில் தேவனுடைய ராஜ்யத்தில் இருந்து அவர்கள் புது பாடலை பாடுகிறதாக நாம் அறிய முடிகிறது. இவர்கள் தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கின்றோம். ஸ்திரீகளால் தங்களை கறைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷரிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முதற்பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். இவருடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை. இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக மாசில்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இரவும் பகலும் ஆயிருக்கிறார்கள். இரவும் பகலும் தேவாதி தேவனோடு ஒன்றித்து வாழ்கின்றவர்களாய், இரவு பகலும் தேவாதி தெய்வத்தை ஆராதிக்கின்றவர்களாய், தேவனுடைய சன்னிதானத்திலே மாசற்றவர்களாய் கபடற்றவர்களாய் ஆண்டவருக்கு முதற் பலன்களானவர்களாய் இவர்கள் மீட்கப்படுகின்றவர்களாய் இருக்கின்றார்கள் என்று நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய சந்ததிகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பூர்ண பரிசுத்தத்தை உடைய பிதாவாகிய தேவன் பூர்ண பரிசுத்தவ மணவாளனாக இயேசு வர இருக்கின்றபடினால் அவரோடு சேர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிற நாம் ஒவ்வொருவரும் பூர்ண பரிசுத்தத்தை உடைய மணவாட்டியாக ஆயத்தமாக நாம் அழைக்கப்படுகிறோம். மணவாட்டியாக நாம் மகிமையின் சாயலை, தேவ சாயலை, தேவனோடு கூட சேர்ந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட சேர்ந்து ஆயிரம் வருட அரசாட்சி செய்யவும், ஆண்டவருக்கென்று முதற்பலன்களாக மீட்கப்பட்டவர்களாகும், ஆண்டவர்களோடு கூட நித்திய நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்கின்றவர்களாக நாம் அழைக்கப்படுகின்றோம் என்றே வேதம் நமக்கு போதிக்க விரும்புகிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன் ஆண்டவராய் இயேசு அழைக்கிறார். உன் ஆண்டவராய் தேவன் உன்னை அழைக்கிறார். பூர்ண பரிசுத்தம் உள்ளவர்களாக உங்களுடைய மாம்சத்திலும் ஆவியிலும் அசுசி நீங்கினவர்களாய் பூர்ண பரிசுத்தத்தை ஜாக்கிரதையோடு அணிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா சுசி நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக தேவ பயத்தோட பூர்ணப்படுத்த கடவோம் என்று வேதம் சொல்லுகின்றபடியினால் கர்த்தருடைய பிள்ளைகளே, பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்டு நம் தேவன் நம்மை அழைக்கிறார். தேவன் தாமே தமது வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான அன்பு பிதாவே, மாம்சத்திலும் ஆவியிலும் அசுசி நீங்கிக் கொண்டவர்களாய் பூர்ண பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோட நாங்கள் அடைந்து தேவ மகிமையும் தேவ சாயலையும் தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் தயவாய் எங்களுக்கு இறங்கும்படி ஜெபிக்கிறோம். அன்புள்ள ஆண்டவரே, நீர் எங்களை பூர்ண பரிசுத்தத்தை உடையவர்களாய் காணப்பட அழைக்கிறீர். அதற்கேற்றதான வேத வசனங்களை எனக்கு போதித்தீர். அவை அனைத்தினால் கை கொண்டவர்களாய் நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் தயவாய் இறங்கும்படி ஜெபிக்கிறோம். நன்றி பிதா, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய மகிமை பிதாவே, ஆமென், ஆமென்.
இலவச திருமண தகவல் தொடர்பு மையம். மறுபிறவியின் ரட்சிப்பை அடைந்த மணமக்கள் கீழ்காணும் விவரங்களுடன் எங்களை தொடர்பு கொள்ள உங்கள் முகவரி, பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி எண்கள், உயரம் மற்றும் கல்வி தகுதி ஆகிய முழு விவரங்களை தெரிவிக்கவும்.
ஜெப உதவி மற்றும் விசிடி தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், நூற்றி எண்பத்தி ஒன்று பார் ஒன்று, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து இரண்டு ஒன்று ஆறு இரண்டு, ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஆறு நான்கு ஒன்பது ஐந்து ஏழு. Email I D pastor Asirvatham at H N J B C dot O R G.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.